வாழ்க்கையில் எப்போ அற்புதங்கள் நடக்கும் சொன்னா, சூழல்கள் மாறும்படி தேவ சமூகத்திலே நீங்கள் முழங்கால்களிலே நிற்கிற போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற போது, ஆண்டவரே இவைகளிலிருந்து வெளியே வர எங்களுக்கு வழி தெரியல, இவைகளிலிருந்து ஒரு மாற்றத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு வழி தெரியல, எங்களுக்கு உதவி செய்யும் என்று தேவனுடைய ஆலோசனையை சார்ந்து நிற்கிற போது அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். அல்லேலூயா. ஆச்சரியமான ஆலோசனைகளை தருவார். ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் ஒரு மரத்தை மோசேக்கு காண்பித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, எந்த சூத இந்த சூழல்களுக்கு நடுவிலும் சோதனைகளுக்கு நடுவில் என்னன்னு சொன்னா, தேவன் நம்மோடு கூட பேசுகிறதை, தேவன் நமக்கு காண்பிக்கிறதை சரியாய் அறிந்து கொள்ளத்தக்கதான தேவ பிரசன்னத்திலே நிற்க வேண்டும். லட்சோப லட்சம் ஜனங்கள் தான் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், கூப்பாடு போட்டு கொண்டு இருக்கிற போது வேதம் சொல்லுகிறது, மோசே தேவனை நோக்கி கூப்பிடுகிறான், தேவனிடத்திலிருந்து வருகிற அந்த பதிலை சரியாய் பெற்றுக்கொள்ளுகிறதை பார்க்க முடியும். ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பிக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த மரம் என்ன செய்தது? ஆண்டவருக்கு மகிமையாய் பயன்படுத்தப்பட்ட போது பெரும் மாற்றங்கள் உண்டாகிறது. நல்ல கவனிங்க, அந்த வார்த்தை சொல்லுகிறது, அந்த மரத்தை நீங்கள் சரியாய் உணர்ந்து கொள்ளுகிற போது, அந்த மரம் எத்தனை மகத்துவமானது என்று பார்க்கிற போது வேதம் சொல்லுகிறது, அந்த மரம் என்ன செய்ததுன்னு சொன்னா, அந்த குளத்திலே இருந்த சகல கசப்பையும் தனக்குள்ளாக இழுத்துக் கொள்ளுகிறது. கலாத்தியர் மூன்று பதிமூன்று அப்படித்தான் சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக என்ன செய்தாரா, சாபமானார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, அந்த சரியாய் அந்த மரத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுகிற போது உங்க வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு என்ன தெரியுங்களா? அந்த சிலுவை மரம் தான். அதை தாண்டி வேறொன்றும் இல்லை. ஆண்டவர் காண்பிக்கிறார், இந்த மரத்தை நீ சரியாய் பயன்படுத்த முடியுமானால் உன் தேவைகளை இந்த மரம் சந்திக்கும். இந்த மரத்தை நீ சரியாய் பயன்படுத்த முடியுமானால் உன் வாழ்க்கையின் போராட்டங்களை இந்த மரம் என்ன செய்யும், மாற்றி போடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் ஆண்டவராக இயேசு இந்த பூமியில வந்ததனுடைய நோக்கம் அதுதான். யோவான் மூன்று பதினாறு சொல்லுகிறது, பிதாவினுடைய சித்தம் செய்யும்படியாய், பிதாவினுடைய அன்பு, பிதாவினுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும்படியாய் என்ன செய்தாரா, இயேசு இந்த பூமியிலே கடந்து வருகிறார். ஒவ்வொரு மனிதனையும் வாழ வைக்கும்படியாய், ஒவ்வொரு மனிதனுக்கான நித்திய ஜீவனை கொண்டு வரும்படியாய் கிறிஸ்து என்ன செய்கிறதை பார்க்கிறோம். இந்த பூமியிலே கடந்து வந்தார். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, மனுக்குலத்தினுடைய பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கும்படி கடந்து வந்தவர்.
ஒவ்வொரு நாளும் தேவன் மகிமைப்படட்டும். நல்லா கவனிங்க, அந்த மரத்தை சரியாய் நீங்கள் உணர்ந்து கொள்ளுகிற போது, ஏன்னா அதுதான் இன்றைக்கு வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும். பாருங்க, பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை செய்யும்படி அவர் கடந்து போகிற போது என்ன மாற்றம் உண்டாகிறது? தேவைகள் சந்திக்கப்படுகிறது.